Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகை பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது திரு மாணிக்கம் திரைப்படத்தை பற்றி தான். இது எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு மேலாச்சு இந்த படம். இருந்தாலும் இந்த படத்தை இன்று தான் நான் பார்த்தேன். பார்த்த உடனே சுட சுட உங்கள் கூட பேசணும்னு நான் வந்துட்டேன். இந்த படம் உண்மையிலே மாணிக்கம் தான். இந்த மாதிரி மாணிக்கங்கள் நமக்கு இன்றைய உலகில் இன்றைய நாளில் நிறைய தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. காலம் தடுமாறலாம், காட்சி இடம் மாறலாம், நேர்மை அது அன்றுமே இடம் மாறாதே தடுமாறாதே. எவ்வளவு அருமையான வரிகள் பாருங்க. காலம் கூட தடுமாறுமா, ஆனால் நேர்மை என்றுமே தடுமாறாதான். சிநேகனுடைய அழகான வரிகள். பின்னாடி இன்னொரு பாட்டு கூட ஓடுது. ஆனால் நமக்கு அப்படியே சில சமயங்களில் பாடல் நமக்கு தொல்லை செய்யும். ஆனால் இந்த பாடல் அப்படியே பாட்டு வரிகளை கவனிக்கிறதா காட்சியை கவனிக்கிறதா அப்படின்னு நம்மளை நெகிழ வைக்குது மனதை. கடைசி காட்சியில் சமுத்திரகனி, மாணிக்கமாக நடிக்கும் சமுத்திரகனி சொல்கிறாங்க, நான் என்ன செஞ்சிட்டேன், நான் நேர்மையாக இருந்தேன், நேர்மைங்கிறது அவ்வளோ பெரிய அதிசயமா என்ன, என்னுடைய கடமையை தானே செஞ்சேன் அப்படிங்கிறாரு. அவங்கவுங்க கடமையை செய்கிறது இன்றைக்கு ஒரு அதிசயமாக மாறிவிட்டது இல்லையா? இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், இது அவங்கவுங்க இயல்பில் இருக்கிறதே, அவங்கவுங்க கடமையை செய்வதே, அது ஒரு நேர்மையில் வாழ்வதே எவ்வளோ ஒரு சிரமமான விஷயம். ஆனால் அது ஒரு அறம். அந்த அறத்தை கடைபிடிப்பவர்களுக்கு காலம் உதவி செய்யும், நல்லவர்கள் உதவி செய்வார்கள். ஒரு மாணிக்கம் வெளியில் தெரிந்தாலும் பல மாணிக்கங்கள் உதவி செய்வதனால்தான் அவர் வெளியே தெரிகிறார் இல்லையா? அதனால் நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் அறத்தை விதைக்கின்ற படம் இதுவரை பார்க்காதவர்கள் கூட நிச்சயமாக போய் பாருங்க இந்த மாணிக்கம் திரைப்படத்தை. இதற்கு மேல் இந்த படத்தை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அருமையான படம், அருமையான கதை, அருமையான காட்சிகள், குறைபாடு என்று எதுவுமே இல்லை. எந்த என்ன சொல்றது, எந்த காரணங்களை சொல்லி எந்தெந்த காரணங்களை சொல்லி அவரை நேர்மையை தடுமாற சொல்றதுக்கு சொல்றாங்களோ அந்த காரணங்கள் எல்லாமே அடிபட்டு போகுது. அவர் நேர்மையாக இருப்பதற்கு எல்லாமே அவர் பரிசாக கிடைச்சின்றது. நேர்மைக்கு எவ்வளோ பெரிய பரிசு கிடைக்கும், நேர்மை எவ்வளோ பெருசாக மனிதனை உயர்த்தும் அப்படிங்கிறத இந்த படம் ஒரு சாட்சின்னு சொல்லலாம். இந்த படத்தை இன்றைய தலைமுறையினர் நிச்சயமாக பார்க்கணும் அப்படின்னு நான் பரிந்துரை செய்கின்றேன். மீண்டும் நல்லதொரு படத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நேர்மை என்றும் தடுமாறாது. சிநேகன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை இயக்கிய நந்தா பெரியசாமி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த Nuvali Viziyaadiயின் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.